அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறை வழிபாட்டிற்கு உகந்த மார்கழி திங்கள் முழுவதும் திருப்பாவை பாடல் பாடி பெண்கள் நோன்பிருக்கின்றனர். பாவை நோன்பின் மகத்துவம் குறித்து ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, கற்று கறவை கணங்கள் பல கறந்து, செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும், செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும். குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்றுக்கு உறங்கும் பொருளிலோர் எம்பாவாய், எற்றுக்கு உறங்கும் பொருளிலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? எழுந்திரு, எழுந்து வா என்று அழைக்கின்றனர். இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டு விட்டு நீராடச் சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவனருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம், இறையருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.